என் பேர் நளினி. நான் தாம்பரத்துலேருந்து வரேன். நான் எனக்கு வந்து இங்கே வரும்போது சுத்தமாக நடக்கவே முடியல. அந்த ஜப்பையில் வலி, பயங்கர வலி எனக்கு. ஆல்ரெடி எனக்கு மூட்டில் வலி இருந்தது. நான் அவங்க ஆர்த்தோவை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு 2 மந்த்ஸ் ஆகுது. ஆனால் அது என்னன்னு தெரியல, ஜப்பையிலையும் அந்த பெயின் ஜாஸ்தியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம் நாங்கள். எனக்கு ஏற்கனவே வந்திருக்கேன் இங்கே நான், அதனால் வந்தேன். நான் சுத்தமாக நடக்க முடியல. டாக்டர் அருணா நினைக்கிறேன், அவங்க தான் என்னை வந்து ட்ரீட் பண்ணது. அவங்க நம்ம என்ன வலியில் இருந்தாலும் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பேசுகிற விதம் தான் இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாருமே எவ்வளோ வலியில் வந்தாலும் பொறுமையாக பேசுகிறாங்க இங்கே உண்மையிலேயே. அது நம்ம இந்த வலி வருது அப்படி இப்படின்னு சொன்னால் கூட இருமா பொறுமையாக கேட்குறாங்க. எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிறாங்க, என்ன சொல்லணும்னு சொல்கிறாங்க, நம்ம எப்படி நடந்துக்கணும்னு சொல்கிறாங்க இங்கே எல்லாமே. அது கொஞ்சம் பெரிய ப்ளஸ் இங்கே. என்னென்னு கேட்டிங்கன்னா, சிலர்லாம் சுடு சுடு மூஞ்ச காட்டுவாங்க அவ்வளோ பேஷண்ட்டை பார்த்து கூட. இவங்க அப்படிலாம் இல்லை. எவ்வளோ பேஷண்ட் அன்றைக்கி சண்டேன்றதால போன வாரம் நிறைய கூட்டம் இருந்தது. இருந்தாலும் அவ்வளோ பெருமையாக ஹேண்டில் பண்ண விதம் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க பொறுமையாக. நான் இங்கே முதல் வந்து நடக்க சொன்னாங்க என்ன, நடக்க முடியல. இந்த தம்பி அயன் இங்கே மசாஜ் கொடுக்குற தம்பி இங்கே எக்ஸசைஸ் பண்ணுவார். இவர் கூட என்ன, இவரும் இன்னொரு சேர்ந்து தூக்கி தான் மேலே உட்கார வச்சாங்க என்ன. அந்த மாதிரி நிற்கவே முடியாமல் இருந்தேன் நான் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் மசாஜுக்கெலாம் எழுதி கொடுத்தாங்க, இவங்க மெடிசனும் கொடுத்தாங்க எல்லாமே. இவங்க அங்கே போய் பண்ணிவிட்டு வந்தேன். 1 வீக்கு தான் ஆச்சு. இப்போ நான் நல்லாவே நடக்கிறேன். நான் போன வாட்டி வேலுமணி சாரை பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த வாட்டி வந்தோடனே வேலுமணி சாரையே பார்த்துட்டு அவர்கிட்டயே காமிச்சிட்டேன், இது மாதிரி இருக்குங்க சார் சொல்லிட்டு. அவர் மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணுங்கம்மா கொஞ்சம் அப்படின்னாரு. மூட்டு வலிக்காக மறுபடியும் அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்துட்டேன். போன வாட்டி வந்து ஜப்பைக்காக வந்தேன், அது ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு. அதனால் இப்போ மூட்டு வலிக்காக வந்திருக்கிறேன் நான், அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இது Puttur kattu bone joint centre இது இல்லைங்களா, டாக்டர் வேலுமணி சார். அவங்க உள்ள டாக்டர்ஸ் கூட ரொம்ப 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 கைண்டாக இருக்காங்க. நம்மக்கிட்ட பேசுகிற விதம் தாங்க ஒரு பேஷண்ட்டுங்க வர்றதெல்லாம் உண்மையில். அவங்க பேசுகிற விதம் வந்து அவ்வளோ அருமையாக பொறுமையாக பேசுகிறாங்க அவங்க. அந்த கூட இருக்க அசிஸ்டண்ட்டுங்க நம்மளை கூப்பிட்டு இப்படி மாத்திரை சாப்பிட்ணுன்ற விதம் கூட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து சொல்லி கொடுக்குறாங்க. புரியாதவங்க அதையே 10 வாட்டி கேட்குறாங்க. நான் பார்த்துட்டே இருந்தேன். நான் ஒரு வயசான தாத்தா பாட்டி உட்காந்துட்டு கேட்டதையே கேட்டுக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் கூட அந்த டாக்டர் யார் சௌமியா நினைக்கிறேன் அவங்க பேர், ரொம்ப பொறுமையாக அவங்க சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க அவங்க. அதே உள்ள மசாஜ் பண்ணுற லேடிஸ் 2 பேர் இருக்காங்க ஒல்லியாக, அவங்க பேர் என்னன்னு தெரியல, ஸ்ரீயோ என்னவோ ஸ்டார்ட்டு. அவங்க பேஷண்ட் நான் கிடையாது, அவங்க வேறு பேஷண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு எங்கே பெயின் வலியில் துடிக்கிறேன்றதை பார்த்துட்டு அந்த இடத்த வந்து நரம்பில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி சரி பண்ணி விட்டாங்க எனக்கு அவங்க. ஆனால் இந்த எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சகோதரத்துவமாக நீங்கள் எல்லாமே செய்கிறீங்க இந்த ஹாஸ்பிட்டல். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அது இங்கே.